எம்ஜிஆர் என்ன சொன்னாங்க? கூத்தாடி வெளியே போன பிறகு எம்ஜிஆர் வேண்டும், எம்ஜிஆர் முகத்தை காட்ட வேண்டும், வாக்குகள் பெற வேண்டும் என்று சொன்ன அண்ணாவினுடைய வழியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் வெளியேறின பிறகு ரசிகர் கூட்டம், விசிலடிச்சாங்க கொஞ்சம், அவங்க யார் தற்குறி, இதே தானே சொன்னாங்க.
ஆமாம்,
ஆட்சியில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய கேடுகள், மக்களுக்கு விரோதமாக அந்த ஆட்சியை மாற்றணும், இவ்வளவுதான் அரசியல். இங்கே பொதுவான இளைய தலைமுறை என்பது விஜய்க்கு இருக்கு. சாதி மதம் வேறுபாடு இல்லாமல் அரசியல் அறிவில்லை என்று நாம் பார்த்தோம்னா திமுகவை எதிர்க்கணுங்கிற அரசியல் அறிவு தானே அவனுக்கு விஜய் பின்னால் கொண்டாட வெட்டிச்சு.
கண்மூடித்தனமாக
இல்லை சினிமா மட்டும் பார்த்துட்டு போயிருப்பானே. எம்ஜிஆர் என்பதற்கு பின்னால் எப்படி வந்துச்சு? இந்தியாவை 10 ஆண்டுகளுக்கு மேலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, உலகம் பூரா கொண்டு போய் முகங்காட்டி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர் மோடி என்றைக்காக ஊடக சந்திப்பில் நேரடியாக பேசி என்ன எதிர்கேள்விகளை கேட்க தயாரா?
இருக்கு
பலமும் பலவீனமும் இருப்பவர்கள் தான் தலைவர்கள்.
இருக்கு.
அரசியல் எதிரி என்பது உடனடியாக ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக.
ஓகே. ம்.
செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷும் வரலையே ஏன் அப்படின்லாம் கேட்டாங்க. செந்தில் பாலாஜி வந்திருந்தாருன்னு வச்சுக்குவோம், அன்பில் மகேஷ் வந்திருந்தாருன்னு வச்சுருக்கோம். எடப்பாடி பக்கத்தில் இருந்தோ அதிமுக காரர்கள் 64 2 பேர் இருக்காங்க அவர் கூட, அவங்க பக்கத்தில் இருந்தோ யாராவது இவர் தாங்க காரணம் திட்டமிட்டுன்னு என்னத்தையாவது சொல்ல, அங்கே விவாதம் பெருசாக, அவர் மீது பாய, அவர் பதில் சொல்லும் அளவுக்கு நிலைமை போக, அவரை பாதுகாக்கும் அளவுக்கு அவை முன்னவர் துரைமுருகனும் என்ன முதல்வர் ஸ்டாலினும் எல்லோரையும் விட பேரவைத் தலைவர் அப்பாவும் என்ன பாதுகாக்கிறதுக்கு போக என்பதாக டைவர்ட் ஆயிருமா?
அப்போ திட்டமிட்டு ரெண்டு பேரை. ம் ம். அப்பாவும்.
நான் வந்து எந்த கட்சி தலைவனும் தன்னுடைய தொண்டர்கள் சாவை விரும்ப மாட்டான் என்று சொல்லியிருக்கிறேன் சொன்னார்.
ஆமாம்
முதல்வர் நினைவுபடுத்துறார் சட்டமன்றத்தில். சும்மாச்சும் சொல்லிடல, தற்செயலாக சொல்லிடல, யாரோ எழுதி கொடுத்து சொன்னார்னு சொல்லலை, உள்வாங்கி சிறப்பாக சரியாக அந்த எழுத்துக்களை வந்து அவர் உயிர் கொடுக்கிறார்.
ஆமாம்.
அண்ணா சொல்லி கொடுத்தது என்ன? வாஷிங்டனில் தன் தலையையும் மவுண்ட் ரோடில் தன் காலையும் வைத்திருக்கின்ற என்ன மகாவிஷ்ணு, மவுண்ட் ரோடு மகா என்று தான் சொல்லி கொடுத்துருக்காரு. திமுக சார்பாக அவசர அவசரமாக வில்சன் கொடுத்த டெல்லி நேர்காணல் இருக்க அதற்கு எதிரானது. கச்சா புச்சான்னு என்னத்தையாவது நியாயப்படுத்தி கொள்ள வேண்டிய நிலைமையில் ஆள்வோர் இருப்பதும் என்ன தங்களுக்கு எதிராகத்தான் போய்கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து புரிந்ததும் எங்கே கொண்டு விட்டுருக்குன்னா, இன்று நமது தமிழக முதல்வர் உச்சநீதிமன்றத்தினுடைய சிபிஐ விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வரட்டும், அதை அமுலாக்கும் வேலையை நாங்கள் செய்வோம்.
ம்.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்னா ஏன் வெளியே வந்தாங்க, எப்படி வெளியே வந்தாங்க, ஏன் முன்னேற்ற வரல புரிஞ்சுக்கிடணும்னா கரூருக்கு போங்க.
மறுபடியும்
உங்கள் கேமரா கண்களை கரூரை நோக்கி திருப்புங்க. இல்லை தலைமறைவாக இல்லைங்க, ஒருத்தர் மேலே வழக்கு போடுறீங்க, முன்ஜாமீன் கேட்குறீங்க.
ஆனந்தன்.
முன்ஜாமீன் கேட்குறவங்க போலீஸ் ஸ்டேஷனில் நான் முன்ஜாமீன் கேட்டிருக்கேன், என்ன அரெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்படி
கிங்குட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் TSS மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
மறுபடியும் திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதா ஆகிடும்.
வாய்ப்பு கொடுக்கறதாயிரம்.
திமுக ஒரு சர்வே வந்து ரகசியமாக நடத்தி அவங்க ஒரு இது அவங்களுக்கு அவங்களுடைய சர்வேன்னா அவங்களுக்கு சார்பாக வரும். இதை தாண்டி பாஜகவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு விஜய்ன்ற ஒரு ஆள் வந்தால் எடப்பாடியால் பேச முடியும்.
உங்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும், உங்களுக்கு சைலண்ட்டாக நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஆனால் வெற்றி
இல்லை, நீங்கள் 29 பார்த்துக்குவோம், 26 எங்கள் கையில் கொடுங்க.
அதுதான் கொடுங்க அப்படின்னு ஒரு டீல் போட முடியும். ஆனால் விஜயுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் விஜய்க்கே கட்டுப்படாமல் இருக்காங்க. விஜயுடைய அந்த அரசியல் பக்குவம் இல்லாத ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதும் அந்த நடத்தைகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கூட்டணிக்குள்ளே வந்துட்டா எடப்பாடிக்கு கட்டுப்பட்டு இருப்பார் விஜய்? ஏன் தன்னை ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக நினச்சிக்கிட்டு தன்னை ஒரு சூப்பர் ஹீரோவாக அந்த மனோபாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கட்டுப்பட்டு இருப்பாருன்னு நம்ம பார்க்குறோமா?
இல்லை, அப்படிப்பட்ட விஜய் முதல் மாநாட்டிலேயே கூட்டணி ஆட்சி, நம்மை ஏற்றுக்கொண்டு வருபவர்களுடன் கூட்டணி ஆட்சி என்று ஒரு விஷயம் சொல்லியிருக்கார்.
ஆமாம்.
அப்பொழுது அவர் வந்து தலைமை என்ற நிலையிலிருந்து சொல்லியிருந்தாலும் இப்பொழுது அப்படி சொல்லாவிட்டாலும் பவன் கல்யாண் வராரு, பேசுகிறாரு, எடப்பாடி கூடங்கிறாங்க, பவன் கல்யாண் விஜய் கூட ஏற்கனவே பேசிட்டாருங்கிறாங்க.
ம். ஆமாம்
நானும் கூட இங்கே உள்ள பெரிய கட்சியான தெலுங்கு தேசத்துடன் சேர்ந்து என்னுடைய வலுதான் பெரிது என்றெல்லாம் பார்க்காமல் உடன் சென்றேன், அதனால் இவ்வளவு தூரம் குறைவாகத்தான் வெற்றி பெற்றேன், ஆனாலும் கூட துணை முதல்வர் பெற்றேன் என்பது தானே பவன் கல்யாண் கொடுக்கக்கூடிய படிப்பினை.
ஆமாம்
அது சந்திரபாபு நாயுடுடன் தானே தவிர பாஜகவுடன் அல்ல.
ஆமாம் இருந்துச்சு.
பாஜக இதில் இருந்துச்சு, அப்படி தானே அங்கே உள்ள கதை.
ம்.
அங்குள்ள கதையிலிருந்தும் வேறுபட்டதில்லை இங்குள்ள கதை. பாஜகவை நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம், அதற்கு அடுத்து பவன் கல்யாணுடைய கட்சி, அதற்கு கீழே ஏன்னா பவன் கல்யாணுக்கு ஒரு சமூக அடித்தளம் இருக்குங்க.
ஆமாம்.
அது எல்லோருக்கும் தெரியுமோ தெரியாதோ, கடலோரத்தில் இருக்கக்கூடிய காப்பு நாயக்கரெல்லாம் அப்படியே சிரஞ்சீவிக்கு பின்னால் வந்தாங்க, பவன் கல்யாணுக்கு பின்னால் வராங்க.
சிரஞ்சீவி லாபி ஒன்று இருக்குது. ரவி தேஜா, சிரஞ்சீவி, அவங்க தம்பி, அவங்க குடும்பம் எல்லாம்.
காப்பு நாயக்கர்னு ஒரு சமூகம் இருக்குங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த காப்பு நாயக்கர் தான் மண்டல் கமிஷன் நேரத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய என்ன பட்டியலின சமூகத்துடன் சேர்ந்து அங்கே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மண்டல் கமிஷனை எதிர்த்து தெருவுக்கு வந்து ரத்தம் சிந்தும் போராட்டத்தை நடத்திய ரெட்டிகள் நாயுடுகளுக்கு எதிராக காப்பு நாயக்கரும் அந்த பட்டியலினமும் சேர்ந்து தான் ரோட்டில் நின்று போராடினார்கள். எனக்கு தெரியும், ஆட்களையும் தெரியும், புரியுதுங்களா?
ஓகே.
ஆந்திராவில் அப்படிப்பட்ட காப்பு நாயக்கர் சமூகம்.
ம் ம்
அதனால் அது வந்து ஒரு கவனிக்கப்படக்கூடாத கவனிக்கப்படாத சமூகம் அல்ல, ஒரு அசர்டிவ், ஒரு உறுதியான ஒரு அறுதியிட்டு வரக்கூடிய சமூகம்.
ம் ம்.
அதனால் அதனுடைய பின்னணி என்பது அங்கே இருக்குது. இங்கே பொதுவான இளைய தலைமுறை என்பது விஜய்க்கு இருக்கு. சாதி மதம் வேறுபாடு இல்லாமல்.
கண்மூடித்தனமாக வேறுபாடு இல்லை, கண்மூடித்தனமாக அரசியல், அடிப்படை அரசியல் எல்லாருமே நம்ம சொல்ல பெரும்பான்மையாக அங்கே இணையத்தில் பேசுகிறவங்களும் பொது வெளியில் பேசுகிறவங்களும் பக்குவமற்ற அரசியல் தெரியாத ரசிகர்கள் கண்மூடித்தனமாக சாதி மத மேதம் இல்லாமல் போகிறாங்க, விஜய் பக்கம் போகிறாங்க.
இல்லை இல்லை, இந்த இடத்துல வரேன் நான்.
ஆனால்
திமுக அதிமுக இதில் எல்லோருக்கும் முதிர்ச்சி இருக்குது, அவங்க சொல்லக்கூடிய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்குது, அவங்க எல்லோருக்கும் அரசியல் தெரியும், விவரமாக தான் வராங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?
அப்படி சொல்ல முடியாது.
அப்போது இவங்களை மட்டும் ஏன் அப்படி இந்த மேட்டரை மட்டும் பார்க்கணும் அப்படி
அதுதான் அது நான் இது பண்ணிடுறேன்.
இல்லை?
இங்கே
இது இந்த இடத்துல நான் இன்னொன்று குறிப்பிடுறேன். எல்டர்ஸுக்கும் இந்த ஜென் இசட்ன்னு சொல்லக்கூடிய ஜெனரேஷன் இசட் என்ற 2K kids என்று சொல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களாக இன்றைக்கும் நேற்றைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது.
ம். ஆமாம்.
அதனால் எல்டர்ஸ் என்ற முதியவர் தளத்தில் நின்று கொண்டு அவர்களை நாம் பார்த்தோம் என்றால் அவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியாது.
ம்.
அவர்களுக்கு என்ன அரசியல் அறிவில்லை என்று நாம் பார்த்தோம்னா திமுகவை எதிர்க்கணுங்கிற அரசியல் அறிவு தானே அவனுக்கு விஜய் பின்னால் கொண்டாட வெட்டிச்சு. இல்லை சினிமா மட்டும் பார்த்துட்டு போயிருப்பானே இல்லையா? எம்ஜிஆர் என்பதற்கு பின்னால் எப்படி வந்துச்சு?
ம்.
அன்றைக்கு வந்து காங்கிரஸை எதிர்த்து திமுக என்பதை தூக்கி பிடித்தார் எம்ஜிஆர் என்பதனால் மட்டும்தானே வந்துச்சு.
ஆமாம்.
அதுதானே அரசியல்.
ம்.
அரசியல் என்பது மாபெரும் கட்டுரைகள் எழுதுவதோ மணிக்கணக்காக பேசுவதோ அதையெல்லாம் உள்வாங்காமல் நல்லா பேசினார்னு சொல்லி கொண்டு போவதோ அல்ல.
ஓகே. ஆனால் இங்கே தலைவரும் அப்படி தானே இருக்கார். பவன் கல்யாண் வந்து தனியாக டிபேட்டில் உட்கார்றாரு, பத்திரிகையாளர்களை எதிர்கொள்கிறாரு. அவருடைய அரசியல்லாம் நானும் பார்த்துருக்கேன். ரோட்டில் இறங்கி போராடி இருக்காரு, தரையில் உட்காந்து. ஆனால் விஜய் சொஃபிஸ்டிகேட்டடாக அந்த எப்படி சொல்கிறது, ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறதே ஒரு கார்ப்பரேட் பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
இந்தியாவை 10 ஆண்டுகளுக்கு மேலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, உலகம் பூரா கொண்டு போய் முகங்காட்டி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர் மோடி என்றைக்காக ஊடக சந்திப்பில் நேரடியாக பேசி என்ன எதிர்கேள்விகளை கேட்க தயாரா?
இல்லை, இருந்தாலும் ஸ்டில் is success அப்படின்றது தான் பார்க்கணும்.
அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவுகோல் வைக்கிறீங்க. நீங்கள் விஜய்க்கு ஒரு அளவுகோல் வச்சா என்ன, அதே இது ஸ்டாலினுக்கும் பொருந்தணும்.
ம்.
அதே மாதிரி ஊடக சந்திப்பு பண்ணுவாரா என்று உதயநிதிக்கும் பொருந்தணும். அதே இது அவர் என்ன மோடி, நரேந்திர தாமோதர் மோடி அவருக்கும் பொருந்தணும் இல்லையா?
ம்.
அதனால் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த மாதிரி பலமும் பலவீனமும் இருப்பவர்கள் தான் தலைவர்கள்.
இருக்கு. ஓகே.
உங்களுக்கு தெரியுமா, எம்ஜிஆர் வந்து எங்கள் காலத்தில் உள்ள காலம் நாங்கள் தான் சொல்ல முடியும்.
ம்.
சட்டமன்றத்திற்கு என்ன அதிகாரம், மக்களவைக்கு என்ன அதிகாரம் என்ற விஷயங்கள் வந்து அவருக்கு கிடைக்காத நேரத்திலேயே அரசியலில் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தார் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது.
ஓகே.
ஏன்னா திமுக காரங்க அதை கிண்டல் பண்ணி அந்த காலத்தில் சொன்னதுனால எங்களுக்கு நினைவு இருக்குது.
ம். ம்.
அஞ்சல் அட்டையை நான் ஆட்சிக்கு வந்தால் 5 பைசா ஆக்குவேன்னு சொன்னார்.
ஓகே.
அப்போ என்ன சொல்கிறீங்க?
மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குன்றது தெரியல.
தெரியலை.
ஓகே.
அதனால் அது தப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தரும் என்னென்னா ஆட்சியில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய கேடுகள் என்பதாக மக்கள் உணர்ந்தால் அதுபோல் உணர்ந்து மக்களுக்கு விரோதமாக அந்த ஆட்சியை மாற்றணும். இவ்வளோதான் அரசியல்.
ஓகே.
இதுக்கு மேலே அரசியலில் மாபெரும் அளவுக்கு வீச்சு கூட்டங்கள்லாம் நடத்தி மாநாடுகள்லாம் நடத்தி கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார் எல்லாம் விளக்கம் சொல்லி
இல்லை, இதையே விமர்சனம் பண்ணுறாங்களா? அது என்ன கொள்கை எதிரி, அரசியல் எதிரி?
அரசியலுக்கு வந்துட்டா அந்த கொள்கைக்கு எதிராக இருப்பவர்கள் தானே அரசியல் எதிரி அப்படின்லாம் சொல்லப்படுது. இதை நீங்கள் ஒரு அனுபவமிக்க ஒரு பத்திரிகையாளர்.
கொள்கைனா பிரின்சிபிள்னு ஆங்கிலத்தில் சொல்கிறீங்க.
ம்
அது வந்து என்னன்னு சொன்னால் ஐடியாலஜிக்கல் என்ற கருத்தியல் என்ற அம்சத்தை கொண்டது.
ம் ஆமாம்.
தத்துவார்த்த ரீதியாக RSSஐ ஏற்க மாட்டார்கள். இந்தியாவில் உழைக்கும் மக்களுக்கு ஆதரவானவர்கள், பரந்துபட்ட மக்களுக்கு ஆதரவானவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்ன பழங்குடி மக்கள், இவர்களுக்கு ஆதரவானவர்கள் ஏற்க மாட்டார்கள்
ஐடியாலஜிக்கல் எனிமி அப்போ அவர். ஓகே
இல்லையா? அரசியல் எதிரி என்பது உடனடியாக ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக.
ஓகே. ம் ஓகே. அப்போ இவங்க கொள்கையில் அவர் உடன்படுறாரு.
இது நான் என்ன கேட்க வரேன்,
ஆனால் அவங்க ஆட்சி முறையில் இருக்கிற ஊழல் அது இதை தான் நான் எதிர்க்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர்.
அவர்கள் பொய் சொல்கிறார்கள், நான் அந்த கொள்கையை உண்மையாக செய்கிறேன்கிறார் பெரியாரையும் அண்ணாவையும் அம்பேத்கரையும்.
ஓகே. ம் ம்
அதனால தான் கபட நாடகதாரிகள் சொல்கிறாரா?
ஆமாம்.
அப்போ புரியாமல் சொல்லல.
ஓகே.
விஜய் என்ற தனிநபரை அவர் மீண்டும் மீண்டும் திரைத்துறையில் வெற்றியடைந்த ஒருவரை, வெற்றியடைந்து கொண்டு இருப்பவரை இன்று வரை பல்வேறு விஷயங்களை கிரகித்துத்தான் காய் நகர்த்தித்தான் வெற்றி அடைய முடியும் இல்லையா?
ம்
திரைத்துறை என்பது அவ்வளோ ஆழமானது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அப்படி உள்ளவரை விவரமே தெரியாதவர், ஒன்றுமே தெரியாதுன்னா அவர் வந்து ஈட்டிய பொருளை போடக்கூடிய நிலங்களில் கூட கணக்கு பார்த்து எந்தெந்த நிலத்தை எவ்வளவுக்கு வாங்கினால் அது 10-15 ஆண்டுகளில் என்ன பல கோடிகளாக மாறும் என்று சென்னையை சுற்றி வாங்கியிருக்கிறாரெல்லாம் சத் வருதுங்க.
ஆமாம்.
அவ்வளவு கவனமாக கணக்கு பார்க்குறவர். அதனால் அவர் வந்து அது குஷ்பு கூட ஒரு நாள் சொன்னாங்க, அந்த தம்பி வந்து விஜய் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டார், யோசிச்சா முடிவெடுப்பார். ஏன்னா திரைத்துறைக்குள்ளே கவனிச்சிருக்காங்க.
ம் ம்
இப்படித்தான் வந்து எம்ஜிஆரும் திரைத்துறைக்குள்ளே பாட்டு எழுதுவதிலும் சரி, பாட்டை போடுவதிலும் சரி, அதனுடைய ராகத்திலும் சரி கவனித்து கவனித்து செய்தார்லாம் சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம்
இல்லைன்னா வெற்றி அடைய முடியாது. அதனால் அவரை வந்து பலவீனமாக ஆக்கி எம்ஜிஆர் என்ன சொன்னாங்க, கூத்தாடி வெளியே போன பிறகு எம்ஜிஆர் வேண்டும், எம்ஜிஆர் முகத்தை காட்ட வேண்டும், வாக்குகள் பெற வேண்டும் என்று சொன்ன அண்ணாவினுடைய வழியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் வெளியேறின பிறகு ரசிகர் கூட்டம் விசில் அடித்தாங்க கொஞ்சம், அவங்க யார் தற்குறி, இதே தானே சொன்னாங்க.
ஆமாம். ம்
அதனால் வெளியில் உள்ள விமர்சனங்களிலிருந்தும் குற்றச்சாட்டுகளிலிருந்தும் அதை பார்ப்பதை விட அந்தந்த பொருளை அந்த பொருளாக பார்ப்பது சரியாக இருக்கும்.
ஓகே.
நேற்று சட்டசபை நடந்தது, இன்றைக்கி சட்டசபை நடந்தது.
ம் ம்
நேற்று சட்டசபையில் கரூர் விஷயம் வந்து விவாதிக்கப்பட்டது.
ஆமாம்
edapadi pazhanisamy உள்ளேயும் சரி வெளியேயும் சரி முழுமையாக என்ன அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சட்டசபையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ற அங்கீகாரத்தை வைத்துக்கொண்டு விஜயினுடைய கரூர் சம்பவ நிகழ்வில் உள்ள ஈடுபாட்டை வந்து பாராட்டி அங்கீகரித்து கொண்டு திமுக அரசு மேலே தான் குற்றம் என்பதாக சொன்னார்.
ஆமாம்.
அவர்கள் தரப்பு மட்டுமல்ல, மக்களுக்கும் போய் எட்டும் இல்லையா?
ம் ம்
ஆனால் நேற்று செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷும் வரலையே சட்டமன்றத்துக்கு, ஏன் அப்படின்லாம் கேட்டாங்களா?
ம்
அப்போ செந்தில் பாலாஜி வந்திருந்தாருன்னு வச்சுக்கோ, அன்பில் மகேஷ் வந்திருந்தாருன்னு வச்சுருக்கோம், என்ன நடந்திருக்கும்?
ம்.
எடப்பாடி பக்கத்தில் இருந்தோ அதிமுக காரர்கள் 64 2 பேர் இருக்காங்க அவர் கூட, அவங்க பக்கத்தில் இருந்தோ யாராவது இவர் தாங்க காரணம் திட்டமிட்டுன்னு என்னத்தையாவது சொல்ல, அங்கே விவாதம் பெருசாக, அவர் மீது பாய, அவர் பதில் சொல்லும் அளவுக்கு நிலைமை போக, அவரை பாதுகாக்கும் அளவுக்கு அவை முன்னவர் துரைமுருகனும் என்ன முதல்வர் ஸ்டாலினும் எல்லோரையும் விட பேரவைத் தலைவர் அப்பாவும் என்ன பாதுகாக்கிறதுக்கு போக என்பதாக டைவர்ட் ஆயிருமா?
அப்போ திட்டமிட்டு 2 பேரை ம் ம் அப்பாவும் ஓகே. அப்போ திட்டமிட்டு இந்த வாதங்களை தவிர்க்கணுன்ட்டு அவங்க 2 பேரை
அன்பில் மகேஷ் வந்தால் என்ன சொல்லுவாங்க?
அவர் அழுது பெர்ஃபார்ம் பண்ணார்.
ஆஸ்கார் பரிசு வாங்க வேண்டியவர்னு அன்புமணி சொன்னதை சொல்லுவாங்க.
ம்.
பாமக காரங்க வேற இருக்காங்க, அன்புமணி ஆட்கள் தான் நிறைய இருக்காங்க.
ஆமாம்.
ஏன்னா ஜிகே மணியவே எதிர்த்து அவங்க பேசுகிறவங்க, அவங்கள எந்திரிச்சா சொல்லுவாங்களா இவர் தான் எங்கள் தலைவர் சொன்னார்னு?
ம்.
அப்போ இப்படியெல்லாம் திசை திரும்பக்கூடாது என்று நினைப்பாரா இல்லையா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அவர் சொல்லித்தான் அவர்கள் வரவில்லையா? நமக்கு தெரியாது,
தெரியாது இல்லை, ஆனால் சொல்லப்படுது என்னென்னா, முதல்வர் பேசும்போது எதிர்கட்சி தலைவர் குரல் கொடுக்கும்போது லைவ் கட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அது திமுக தரப்பில் அதை நியாயம் கற்பித்தாலும், ஆனால் அங்கே எடப்பாடிக்கும் ஒரு சில பின்னடைவு. ஏன்னா அவங்க இது தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி சொல்லும்போது இவர் இதுவாகிறாரு, இவங்களுக்கும் 2 பேருக்கும் மாறி மாறி பேலன்ஸாக விமர்சனம் பண்ணிக்கிறாங்க.
அது பண்ணிக்குவாங்க. ஆனால் முதல்வர் வந்து என்ன நினைக்கிறாரு? இன்னைக்கு அவர் அழகாக சொல்லியிருக்காரு, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த சிபிஐ மூலம் உள்ள இது வந்துருச்சுன்னு சொன்னால் தீர்ப்பு, அதை அமுலாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ஆமாம்
அதனால் இந்த பிரச்சனைக்கு விஜயுடன் இருக்கக்கூடிய இந்த சச்சரவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அடுத்த விஷயத்திற்கு போக வேண்டும்னு அவர் தேர்தல் நோக்கத்தில் தானே நினைப்பார் நம்ம முதல்வர்.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ம்.
நாம் சுட்டி காட்டக்கூடிய விஷயத்தை அவரும் சுட்டி காட்டுறாரு. நான் வந்து எந்த கட்சி தலைவனும் தன்னுடைய தொண்டர்கள் சாவை விரும்ப மாட்டான் என்று சொல்லியிருக்கிறேன்னு சொன்னார்.
ஆமாம்.
முதல்வர் நினைவுபடுத்துறார் சட்டமன்றத்தில்.
ம் ம்.
சும்மாச்சும் சொல்லிடல, தற்செயலாக சொல்லிடல, யாரோ எழுதி கொடுத்து சொன்னார்னு சொல்லலை, உள்வாங்கி சிறப்பாக சரியாக அந்த எழுத்துக்களை வந்து அவர் உயிர் கொடுக்கிறார் இல்லையா?
ஆமாம். ம் ம்.
அப்போ முதல்வர் வந்து சரி சரி நடந்தது நடந்து போச்சு, இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும்னு அண்ணா போல நிலைப்பாடு எடுத்துட்டார் தானே பொருள்.
ஆமாம்.
ஆனால் இந்த ஆதரவாளர்கள், தாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் முதல்வருக்கும் திமுகவுக்கும் என்று காட்டிக்கொள்பவர்கள் இருக்காங்களே, அவர்களுடைய சச்சரவு தான் தாங்க முடியல.
இல்லை, இப்போ இந்த தவெக இந்த ஸ்டாம்பீடில் இறந்து போனப்போ அவசர அவசரமாக அவசர கதியாக வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி 6 மணிக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டாங்க, அந்த கிரிமேஷன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு, அவங்கள தகனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இவங்க குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க அதிமுக தரப்பில். அண்ணாமலை எஸ்பெஷலி அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வைக்கிறாரு. இங்கே இவங்களும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. என்னென்னா, முதல்வர் சட்டமன்றத்தில் சொல்லும்போது 606 போலீஸ் இருந்தாங்கன்றாங்க. அவங்க கோர்ட்டில் கொடுக்கும்போது 300 சில்லற போலீஸ். அப்புறமா அமைச்சர் சொல்லும்போது 500 போலீஸ், டிஜிபி 500 போலீஸ் பாதுகாப்புக்கு.
இன்சார்ஜ் டிஜிபி
இங்கே இந்த குழப்பம். அப்புறம் அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய பெட்டு ரகுபதி அவர் 8ன்றாரு. அதுக்கு முன்னாடி மாசு வந்து 5ன்னு சொல்கிறாரு. மாற்றி மாற்றி இந்த மேசைகள், மருத்துவர்கள் அண்டைய மருத்துவமனை அண்டைய மாவட்டத்திலேருந்து வந்துட்டாங்க, இரவோடு இரவாக வந்துட்டாங்க அப்படின்றாங்க.
மேசை
இந்த குழப்பங்கள் இருக்குல்ல, இது இன்னும் சந்தேகத்தை வலுவூட்டுது.
இல்லை, இதில் சந்தேகமே எனக்கு எதுவும் இல்லை. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் இரவில் செய்யக்கூடாதுன்னு பொதுவாக இருந்துச்சு. அசாதாரண சூழலில் செய்யலாம் ஆர்டர் வாங்கின்னு இன்னொன்று வந்துருச்சு, என்ன சட்ட திருத்தம்.
ம்.
அதற்கு பிறகு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்கள் வாங்கித்தான் செஞ்சோங்கிறத போட்டாங்க.
ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க.
அப்போ உத்தரவு வாங்கின பிறகு செய்யலாம், ஒன்றும் இல்லை.
ம்
இன்னொன்று என்னன்னு சொன்னால், ஒரு 20-30 நிமிஷத்தில் வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டத்தை வந்து விரைந்து நடத்த முடியும்.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது 41 கூட அவங்க நடத்தியிருக்க முடியும்.
ம்.
என்ன அதில் பெரிய விஷயம் இல்லை. தகனம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்களே, எரியூட்டல் செய்வதற்கு இவருடைய பங்களிப்பு அரசு பக்கம் மருத்துவர் பக்கம் என்ன இருந்துச்சு? எரியூட்டல் செய்ததனால் திருப்பி எடுத்து அவர்களை மறு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இது ஒன்று தான் இதில் இருக்கக்கூடிய பாயிண்டாக தெரியுது. அப்படியே இருந்தாலும் இந்த விவாதம் அதே போல் 500 பேர் இருந்தாங்களா, காவலர்கள் 600 பேர் இருந்தாங்களாலும் அந்த எண்ணிக்கை என்பது வேறு விஷயம். அவர்கள் சரியாக பாதுகாப்பு கொடுத்தார்களா, இடம் சரியாக இருந்தா என்பதுதான் விவாதமாகும். எல்லாவற்றையும் விட உச்சநீதிமன்றம் கேட்டது என்னன்னா, நீ ரிஜிஸ்ட்ரார், ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ரார், உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர், நீ என்ன பதில் சொல்லணும்னு சொன்னால், இங்கே வந்து எப்படி ஒரு டிவிஷன் பெஞ்சு மதுரையில் இப்படி சொல்லும் பொழுது, அது எடுத்திருக்கும் பொழுது இந்த வழக்கை நீங்கள் எப்படி வந்து எடுத்து சிங்கிள் பெஞ்சில் கொடுத்தீங்க என்பது.
ம் ம்.
இதை என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், மேலும் விசாரித்தா தலைமை, நான் கூட முதல்ல நினச்சேன் தலைமை அரசு வழக்கறிஞர் தான் இதை சொல்லலையான்னு, அவர் சுட்டி காட்டியிருக்காரு, இப்படி ஒன்று இருக்கு ஐயா அப்படின்ட்டு.
ஓகே.
இருந்தால் நான் வந்து எடுக்கக்கூடாதுன்னு இருக்கா என்று ஆர்டரில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காராம் நீதியரசர்.
ம் ம்.
அதனால தான் அந்த விளக்கத்தை கேட்டு வருது. அதனால் அதெல்லாம் வந்து விளக்கம் கேட்டு அவர்கள் கொடுக்க அப்புறம் உச்சநீதிமன்றத்திலிருந்து வரணும்.
ஓகே.
நான் சொல்வது வெளி உலகில், இப்பொழுது ஊடக உலகில் பல்வேறு கருத்துக்களை சொல்வது வேற, பல்வேறு பேர் வந்து அதற்காக வேலை செய்வதற்காக, என்ன தேர்தல் நேரமாச்சுல்ல, இந்த பக்கம் அந்த பக்கம் வேலை செய்வதற்காக உதவிகள் பெற்று வேலை செய்வது என்ற பரப்புரை வேற.
ம் ம் ம்
பெருசாக மதிக்கப்படுற அளவுக்கு அகில இந்திய அளவிலும் உலக அளவிலும் மதிக்கப்படக்கூடிய பிரபல ஆங்கிலேயத்தில் நேற்று என்ன ஃப்ளாட் ஆர்டர் என்பதாக தலைப்பு போட்டு, என்ன அதை வந்து அதாவது பிழையான உத்தரவு என்ற தலைப்பில் இன்றைக்கு முரசொல்ல வந்துருச்சு மொத பக்கமே.
ம். ஓகே. ம் ம்
அதில் வந்து transfer of the Karur case to the CBI raises troubling questions என்பதாக போட்டிருக்காங்க.
ம்
இவர்கள் வந்து திடீரென்று, அதாவது இந்த ஆங்கில ஏடு வந்து எப்பொழுதும் பாஜக எதிர்ப்பாக பேசும் என்பது தெரியும். அதில் நாம் வந்து தரவுகள் எடுத்து மகிழ்வதும் உண்டு. ஆனால் அவர்களுடைய குழுமத்திலிருந்து வர்ற தமிழ் ஏடு பாஜக ஆதரவாக பேசும் என்பதும் நமக்கு தெரியும்.
ம்
அதனால் எப்படியும் நிலைப்பாடு எடுக்கக்கூடிய அரசியல்வாதிகளை விட மிகச்சிறந்த முறையில் ஒரு ஊடகத்தை நடத்துபவர்கள் வந்து ரெண்டு பக்கமும் பேசக்கூடிய விஷயமா என்று நாம் வந்து மலைத்து போய் நிற்கிறோம் தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமான ஏடு. சரி, இந்த ஏட்டை பற்றியே என்னென்னா திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்கத்திலிருந்து நமக்கு அண்ணா சொல்லி கொடுத்தது என்ன? வாஷிங்டனில் தன் தலையையும் மவுண்ட் ரோடில் தன் காலையும் வைத்திருக்கின்ற என்ன மகாவிஷ்ணு, மவுண்ட் ரோடு மகா என்று தான் சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்
இப்படிப்பட்டவர்கள் வந்து இன்றைக்கு போட்டதைத்தான் எடுத்து இன்றைய திமுக அதிகாரப்பூர்வமான ஏட்டில் முத பக்கம் போட வேண்டி வந்துட்டு நிலைமை அப்படி ஆயிட்டு.
ம் ம்
ஏன்னா யாராவது ஆதரவாக கொடுக்க மாட்டாங்களான்னு. இதில் இவர்கள் சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வழக்கை வந்து அந்த உச்சநீதிமன்றத்தில் காட்டினாங்க, மேற்கோள் காட்டினாங்க. அந்த வழக்கை இவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
மேற்கு வங்கத்தினுடைய அரசுக்கும் அங்கே வந்து committee for the protection of democratic ரைட்ஸ்ன்னு ஒன்று உண்டு, ஒரு மனித உரிமை அமைப்பு.
ஓகே.
அவர்களுக்கும் நடந்த வழக்குன்னு சொல்லி போட்டு அந்த வழக்கை எடுத்து மேற்கோள் காட்டி அதில் நீங்கள் வந்து யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி போட்டு உடனடியாக சிபிஐ கொல்ல கொடுக்கக்கூடாதுன்னு உள்ள வரியை சொல்கிறாங்க. உள்ளபடியே அந்த தீர்ப்புக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா 60 பக்கம் தீர்ப்பில் என்ன 25 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒரு பாயிண்ட்டை இவங்க தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு இந்த ஆங்கில ஏடு தன்னுடைய தலையங்கம் எழுதியிருக்கு.
ம் ம்.
இவ்வளவு வலிந்து நாம் ஆதரிக்க வேண்டுமே என்பதற்காக இவர்கள் தேடி கண்டுபிடித்தது.
ஓகே.
உள்ளபடியே என்னன்னு சொன்னால் என்ன, அதில் வந்து மற்ற பாயிண்ட்ஸை வச்சுக்கிட்டு தான் அது போன்ற சிபிஐக்கு கொடுப்பதற்கு உச்சநீதிமன்றம் நியாயப்படுத்தியிருக்கு.
ம் ம்.
அப்படி இருக்கும் பொழுது இப்படியாக பல்வேறு விஷயங்களில் நுழைந்து நுழைந்து அறிவுஜீவிகளை படித்தவர்களை என்ன தங்கள் பக்கம் நியாயப்படுத்தல் என்று சிபிஐக்கு கொடுத்து அதற்கு தீர்ப்பு வருவதற்கு முன்பே உச்சநீதிமன்ற தீர்ப்பையே திருப்பி கேள்வி கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம்.
ம்
ஒரு ஆங்கில பிரபல ஏடு தன்னுடைய எடிட்டோரியல் தலையங்கத்தில் கேட்பது என்பது வலிந்து போய் அதிக அக்கறையோடு செய்கிறாங்க.
ம் ம்
சிறப்பு. இவர்களே வந்து இப்படி செய்யணுமான்னு கேட்டால் இதெல்லாம் நல்ல கடமை. ஏன்னா போஃபார் சம்பளப்படுத்திய ஏடு இல்லையா?
ம் ம்
அதே போல் இங்கே சிங்கிள் ஜட்ஜ் வந்து டிவிஷன் பெஞ்சு எடுத்திருக்கு என்பதற்காக நான் வந்து அவங்க சொல்லாததை நான் விட்டு கொடுப்பேனா, நான் எடுக்கிறேன் என்று சொன்னதை இதே மாதிரி ஃப்ளா அட் ஆர்டர் என்றோ ஃப்ளா இந்த ஆர்டர் என்றோ எழுதி இருந்தாங்க. இப்போ எழுதி இருந்தாங்கன்னா ஓஹோ அதையும் சொல்லியிருக்காங்க இதையும் சொல்லியிருக்காங்க என்பதாக புரியலாம்.
ஆமாம்.
ஆனால் ஒரு பக்கச்சார்பாக எடுத்துக்கொண்டு பொழுதுதான் பக்கச்சார்பற்ற பார்வையில் பிரபல ஆங்கில ஊடகங்களே இல்லை.
அதில் யாருன்னு தெரியும், பிரபலம் யாருன்னு தெரியும், அந்த பிரபலத்திற்கு என்ன அங்கீகாரம் தெரியும். ஈழப்போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஈழப்போர் நடக்கும்பொழுது எல்லோருமே ஈழத்துக்கு ஆதரவாக 7.5 கோடி தமிழ் மக்களும் இருக்கிறாங்க, உலகம் முழுக்க இருக்கிற 10 கோடி மக்களும் இருக்கிறாங்க. அங்கே போர் நிற்காதா, தமிழன் கொல்லப்படுவது நிற்காதா என்று துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவிலிருந்து போன IPKF முதற்கொண்டு தமிழர்களை கொன்றது 1500 பேரை என்று கலைஞர் வேலே வந்து சொன்னார். தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னார். ஆனால் இங்கிருந்து ஒருவர் போய் ராஜபக்சேட்ட போய் விருது வாங்கி கொண்டு வந்தாரே, ராஜபக்சேக்கு ஆதரவான கருணாவினுடைய, அங்கு புலிகளுக்கு துரோகம் செய்த கருணாவினுடைய என்ன பேட்டிகளை வந்து ரெண்டு பக்கம் போட்டு இதே ஆங்கில ஏட்டினுடைய அந்த அப்பழுக்கற்ற அறிவுஜீவித்தனமான அறுதியிடலை தரை ரேட்டுக்கு இறக்கிய நிலைகள் கொண்டு வந்தார்களே, அதே ஆட்கள் மீண்டும் அதே மாதிரி இதை செய்கிறார்களா என்று கேட்க மாட்டானா? கேட்பாங்க. இதுவும் கூட கேட்கப்படும் என்பதுதான் நாம் பார்க்கணும். அதனால் எவ்வளவுதான் நீங்கள் முண்டாசு கட்டிட்டு முயற்சி எடுத்தாலும் வரப்போகிற விதி வரத்தான் போகிறது. என்ன அது? ஆனால் ஒன்று எழுதுறாங்க, சிபிஐக்கு கொடுத்தாச்சுன்னா சிபிஐ வந்து போட்டுருச்சுன்னு சொன்னால் ஒரு எஃப்ஐஆரோ ஒரு சார்ஜ் ஷீட்டை, அதற்கு பிறகு அதை ரிவைஸ் பண்ணி மறுபடியும் தமிழ்நாடு அரசு காவல்துறை கொண்டு வரதெல்லாம் நடக்காது என்பதையும் எழுதியிருக்காங்க.
ம்.
இது வந்து திமுக சார்பாக அவசர அவசரமாக வில்சன் கொடுத்த டெல்லி நேர்காணல் இருக்கே, அதற்கு எதிரானது.
ஓகே.
அந்த உண்மைகளையும் நாம் உள்ளே புகுந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்படியாக கச்சா புச்சான்னு என்னத்தையாவது நியாயப்படுத்தி கொள்ள வேண்டிய நிலைமையில் ஆள்வோர் இருப்பதும் என்ன தங்களுக்கு எதிராகத்தான் போய்கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து புரிந்ததும் எங்கே கொண்டு விட்டுருக்குன்னா, இன்று நமது தமிழக முதல்வர் உச்சநீதிமன்றத்தினுடைய சிபிஐ விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வரட்டும், அதை அமுலாக்கும் வேலையை நாங்கள் செய்வோம் சொல்லலாம்.
ம். ஓகே. இல்லை, அது சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். அதை வெற்றியாக கொண்டாடுறாங்கல்ல தாவேக்காரங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்களுக்கு புரிஞ்சது அவ்வளோதான். நீங்கள் அவங்களுடைய தலைவர் வந்து சிபிஐ என்பது ஆர்எஸ்எஸ் பாஜக பிடியில் இருக்கிறது என்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்பிரஷனே கொடுத்துட்டார்.
கொடுத்துட்டாரு.
என்ன அதுதான் அஜித்குமாரனுடைய என்கவுண்டர் டெத்துக்காக கொடுத்தது.
ம் ம்
அவங்க தொண்டர்களுக்கு புரிஞ்சது அதுதான். ஆனால் அவர்களும் கூட அதில் உள்ள அறிவாளிகள்கிட்டையும் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா, நாங்கள் கேட்ட உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதியரசருடைய தலைமையில் எஸ்ஐடி அமர்த்துங்கள் என்பதையும் செஞ்சிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
ம்.
சிபிஐக்கு மேலே அது இருக்குல்ல, அப்போ அதுதானே தீர்மானிக்கக்கூடியது என்பதாகவும் சொல்லுவாங்க.
ஆமாம். ஓகே. இத்தனை நாள் தலைமறைவாக இருந்தாங்க. அதாவது இங்கே வந்து தேடப்படும் குற்றவாளிகள், அதாவது அவங்களுக்கு அவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்குது, எஸ்ஐடி இருந்தது. அங்கே சிபிஐக்கு மாறிச்சன்ன உடனே எல்லாருமே வெளில வந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ரெண்டு பேருமே, ஆதவ் அர்ஜுனா அவரும் இங்கே திரும்புகிறாரு.
நிர்மல் குமார் ரெண்டு பேரையுமே சொல்லுங்கள். அர்ஜுன் அவர் ஆதவ அர்ஜுனா அங்கே
இவங்க எப்படி சொல்கிறது, நீங்கள் மறுபடியும்
இதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்னா ஏன் வெளியே வந்தாங்க, எப்படி வெளியே வந்தாங்க, ஏன் நேற்று வர வரல புரிஞ்சுக்கிடணும்னா கரூருக்கு போங்க. உங்கள் கேமரா கண்களை கரூரை நோக்கி திருப்புங்க. கரூரில் உள்ள மாவட்ட செயலாளருக்கு இதே போல் என்ன பிணை கொடுக்கப்படாத ஒரு நிலையிலும் 15 நாள் முடிந்த பிறகு மீண்டும் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து மீண்டும் 15 நாள் என்று ஒப்படைக்க வேண்டும். அந்த வேலையை செய்வதற்கு அங்கே இருக்கின்ற சட்டம் ஒழுங்கை கவனித்துக் கொண்டிருக்கின்ற அங்கே இருக்கும் காவல்துறை தான் அந்த வழக்கை போட்டது என்பதனாலும், எஸ்ஐடி வந்த பிறகு அதை கையில் எடுத்துக்கொண்டது அஸ்கர் கார்கினுடைய எஸ்ஐடி என்பதனாலும், அவர்கள் இருவரும் என்ன சஸ்பெண்ட் பண்ணி வைங்க, இடை நீக்கம் செய்யுங்கள் என்பதாக உச்சநீதிமன்றம் அறிவித்த பிறகு அவர்கள் அவர்களுக்காக, அந்த சிறைவாசிகளுக்காக, அந்த சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்காக, அந்த தவெகவின் மாவட்ட செயலாளருக்காக வந்து நீங்கள் மீண்டும் மீட்டி கொடுங்கள், நீட்டி கொடுங்கள் என்பதாக கேட்க முடியாது.
ம் ம்
இதை அந்த தவெகவின் வழக்கறிஞர் மிகச்சிறப்பாக கையாண்டு, பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஏன்னா இன்னோட அந்த 15 நாள் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு கொண்டாந்து ஒப்படைக்க சொல்லுங்க நீதிமன்றத்தில். அப்பொழுது அவர்கள் வந்து சிபிஐ தான் பதில் சொல்லணும். இப்போ சிபிஐ கைக்கு போயாச்சு, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இங்குள்ள நீதிமன்றம் கீழ்நிலை நீதிமன்றம், அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும், மீற முடியாது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இனிமேல் எஸ்ஐடியோ என்ன லோக்கல் போலீஸோ கொண்டு வந்து அவர்களை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க கஸ்டடியை என்று சொல்ல முடியாது,
ஸோ எக்ஸ்டெண்டும் பண்ண சொல்ல முடியாது, இவங்கள கைதும் பண்ண முடியாது.
முடியாது.
ம்
அப்போ மறுநாள் வைத்திருந்தால் அதற்கு பேர் இல்லீகல் அரெஸ்ட், ஞாபகம் வச்சுக்கிடுங்க, இல்லீகல் கஸ்டடி.
ஓகே. ம் ம்
இப்படியா அடுத்து வரும். அப்படி இருக்கும்பொழுது மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாரு, வரவழைக்கிறாரு. வரவழைச்ச உடனே சரி ஆமாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு வேணால் நிபந்தனைகள் போடலாம் அப்படின்னு இவர் வெளியே வந்து சொல்கிறார் அந்த வழக்கறிஞர்.
ம் ம்
இது எப்படி உண்மையோ சாத்தியமாயிற்றோ அதுதான் இங்கும் சாத்தியமாகும் என்பதனால் மீண்டும் காவல்துறை ஏதாவது அட்வென்ச்சர், வீர சாகசம், சீமான் வீட்டுக்கு உள்ளே போனாங்கல்ல வீர சாகசம், அந்த வீர சாகசம் பண்ணுவது போல இப்போ வீர சாகசம் பண்ணி இந்த புஸ்ஸி ஆனந்தையும் இந்த நிர்மல் குமாரையும் பிடித்தால் திருப்பி அடிக்கும், எதிர் அடிக்கும் என்று தமிழ்நாடு காவல்துறைக்கு புரியும்ல?
ம் ம் ஓகே ஓகே, நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்தீங்க, எம்ஜிஆர் அவர்களும் இப்படித்தான் விமர்சிக்கப்பட்டார் அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி.
செய்ய மாட்டாங்கல்ல, அதனால வந்தாங்க. எப்படிதான்
பட் ஸ்டில் இங்கே விஜய் விட்டுருவோம், இவங்க பண்ணுற பாலிடிக்ஸ் தலைமறைவாக இருந்துட்டு இப்போ தான் வராங்க. ஒரு புஸ்ஸி ஆனந்த் வந்து
இல்லை தலைமறைவாக இல்லைங்க, ஒருத்தர் மேலே வழக்கு போடுறீங்க, முன்ஜாமீன் கேட்குறீங்க.
ம் ம்
முன்ஜாமீன் கேட்குறவங்க போலீஸ் ஸ்டேஷனில் நான் முன்ஜாமீன் கேட்டிருக்கேன், என்ன அரெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இப்படி சொல்லுவாங்க.
அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் இத்தனை நாள் பணியூர் அலுவலகம் பக்கம் வராதவர் வராரு, அங்கே இரங்கல் தெரிவிக்கலை, யாருக்கும் இறந்தவங்களுக்கு மாலை போடல, அவங்க இறந்தப்பவே கொடி வந்து அரை கம்பத்தில் பறக்க விடல தவெக, தொடர்ச்சியாக அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற எந்த வேலையுமே செய்யலை. மாறாக இணையத்தில் வந்து சிங்கம் தர இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி மாசா பாட்டு போட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்கன்றாங்க. இதெல்லாம் நீ ஒரு மெச்சூர்டு பாலிடிக்ஸா?
இல்லை, இது போன்ற பிழைகளுடன் குறைபாடுகளுடன் தான் என்ன குழந்தை வந்து எழுந்து வளர்கிறது.
ஓகே.
இதை நாம் சொல்வதல்ல, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையுடன் முதலமைச்சருடன் நெருக்கமாக இருப்பதாக கருதப்படக்கூடிய எல்லோராலும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்கிறார், வளர்ந்து வரக்கூடிய புதிய ஒரு கட்சி, அவங்கள்ட்ட போய் இப்போ குறைபாடு பார்த்துக்கிட்டு இருக்கிறதல்ல, என்ன வருதோ தீர்ப்பு அதை ஒட்டித்தான் என்று எங்கள் தலைவர்கள், தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸுக்கு இன்சார்ஜாக இருக்கக்கூடிய கிரிஷ், இந்தியாவுக்கு காங்கிரஸுக்கு அமைச்சராக இருக்கின்ற KC Venugopal ஆகியோர் சொன்னதை சொல்கிறேன் என்று சொன்னாரா?
ம் ம் ஓகே. ம் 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 தொடர்ச்சியாக பேசுவோம்.
இதுதான் பதில்.
மிக்க நன்றி சார்.
வணக்கம்.